ஓசூர் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் ரூபாய் இருபத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி ஏழு கோடி முதலீட்டில் தொண்ணூத்தி இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் நடந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதல்வர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் ரூபாய் இருபத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி ஏழு கோடி முதலீட்டில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூன்று பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கிடும் வகையில் தொண்ணூத்தி இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. தொடர்ந்து முதல்வர் ரூபாய் இருநூத்தி ஐம்பது கோடி முதலீட்டில் ஆயிரத்தி நூறு நபர்களுக்கு வேலைவாய்ப்புகள் வழங்கிடும் வகையில் மூன்று முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைத்தும் ரூபாய் ஆயிரத்தி இருநூத்தி பத்து கோடி முதலீட்டில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் நபர்களுக்கு வேலைவாய்ப்புகள் வழங்கிடும் வகையில் நான்கு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். பின்னர் நான்கு நிறுவனங்களின் பல்வேறு பணியிடங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதல்வர் வழங்கினார். இந்த விழாவில் முதல்வர் மு க ஸ்டாலின் பேசும்போது, ஜெர்மனி லண்டன் பயணத்தின் மூலம் ரூபாய் பதினைந்தாயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி முதலீடுகளுடன் தமிழகத்திற்கு திரும்பினேன். அடுத்த மூன்று நாட்களில் ஓசூரில் இன்று நேற்று நடைபெறும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ரூபாய் இருபத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி ஏழு கோடிக்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளது. நம்முடைய சாதனையை நாம் தான் முடிவெடுக்கிறோம். ஓசூர் திறமையையும் புதுமையும் சந்திக்கும் நகரமாக திகழ்கிறது. தமிழகத்தின் வரைபடத்தில் தனித்த அடையாளத்தை பெற்ற நகரம் ஓசூர். வளர்ச்சியின் மூலம் இந்தியாவை கடந்து உலக அளவில் கவனத்தை ஈர்க்கும் நகரமாக ஓசூர் ஒளி வீசுகிறது. ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவுடன் நாங்கள் இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார வளர்ச்சி அடைய வேண்டும் என இலக்கு நிர்ணயித்தோம். மாநில பொருளாதார வளர்ச்சியடைய வேண்டும் என்றால் தொழில் வளர்ச்சிதான் அடிப்படையில் அதற்கான கட்டமைப்புகளை உருவாக்கி மேம்படுத்தி தொழில் செய்யும் சூழலை வலுப்படுத்துகிறோம். அதனால் தான் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி பதினொன்று புள்ளி பத்தொன்பது சதவீதம் விழுக்காடு தொட்டிருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சி அமைந்ததும் தமிழ்நாட்டை பற்றி தெரிந்து கொண்டு முதலீட்டாளர்கள் ஆர்வமாக வருகிறார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்ததில் இருந்து கையெழுத்திட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் எழுபத்தி ஏழு சதவீதம் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செயல்பாட்டிற்கு வந்துள்ளது. தமிழக இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி அவர்களின் பொருளாதார நிலையை மேம்படுத்த வேண்டும் என்பதே குறிக்கோள். கடந்த நான்கு ஆண்டுகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு பெரும் தொழில் முன்னேற்றம் வளர்ச்சியை ஓசூர் பார்த்து வருகிறது. இதனால் ஓசூரை நோக்கி தொழிற்சாலைகள் சாறை சாறையாக வந்து கொண்டிருக்கிறது. இ ஸ்கூட்டர் உற்பத்தியின் தலைநகரமும் ஓசூர் தான் இருக்கிறது. ஸ்டாலின் என்கிற பெயருக்கு மேன் ஆஃப் ஸ்டீல் என பொருள். உறுதியோடு சொல்கிறேன், எஃகு போன்ற உறுதியுடன் என்னுடைய இலக்குகளில் வெற்றி பெறுவேன். முதலீடு செய்ய வந்திருக்கும் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பை நிச்சயமாக நாங்கள் வழங்க காத்திருக்கிறோம்.